சின்னதாக ஒரு recipe பார்க்கலாமா? இது எங்கள் அம்மாவோட signature recipe ன்னு கூட சொல்லலாம். வெந்தய ரசம். அது அவங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க நினச்சா அது வைக்கிறதும் அதுதான். காய்கறி இல்லையா, இல்லை இப்போ வைக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கா, உடனே இதை தான் செஞ்சு வைப்பாங்க. ஆனால் நல்லாயிருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து முதல்ல வந்து ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளியை அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லைங்களா, முதல் தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணி அந்த கழுநீர் இந்த மாதிரி இருக்கும். இதை எடுத்து இதில் வந்து ஊற வச்சு நம்ம கரைச்சி வச்சுக்கணும். நல்லா தண்ணியாகவே கரைச்சிக்கலாம், திக்காக வேணுன்ற அவசியம் இல்லை. அவ்வளோதான். அதுக்கப்புறம் கடுகு, ஜீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகாய், பூண்டு கொஞ்சம் நிறைய, ஒரு சின்னதாக இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு அப்படியே முழுசாக போட்டுக்கலாம், இல்லைன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் போடக்கூடாது. சின்னதாக இருந்தால் முழுசாக, பெருசாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய், பெருங்காயம், உப்பு, மஞ்சத்தூள், இவ்வளோ தான் தேவை. முதல்ல வந்து இதை வந்து மண் சட்டியிலையோ இல்லை கல் சட்டியிலையோ வச்சாதான் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. குழம்பு சொல்ல முடியாது, ரசம். ரசமும் இதுதான், குழம்பும் இதுதான். கொஞ்சம் நல்லெண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கிட்டு நல்லெண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் காஞ்சோனையும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் பொரிஞ்ச உடனேயும் கிள்ளி வச்சிருக்கிற கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கிள்ளி வச்சிருக்கிற காஞ்ச மிளகாய் அது போட்ட உடனேயுமே பூண்டையும் போட்டுடலாம். பூண்டு கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். லேசாக வதங்கினோடனையும் பொரிச்சு வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, இதையும் போட்டுடலாம். அவ்வளோதான், ரொம்பலாம் வதங்க வேண்டியதில்லை. கருவேப்பிலையும் சின்ன வெங்காயமும் இது போட்டு கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு இந்த மாதிரி வதங்கி கலர் மாதிரி வந்தாலே போதும், ரொம்ப சவக்கணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. இப்போ இது கரைச்சி வச்சிருக்கிற புளியை ஊற்றிக்கலாம். ஏற்கனவே வடித்து வச்சதுதான், ஆனால் நான் எப்பயுமே சேஃபர் சைடுக்கு திரும்ப ஒரு தரம் கை வச்சுப்பேன். இப்போ இதில் மஞ்சள் தூள், உப்பு, இது ரெண்டை மட்டும் போட்டுட்டு நல்லா அந்த புளி வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். அவ்வளோதான். இது வந்து என்ன சொல்கிறது, குழம்பு வந்து திக்காக குழம்பு மாதிரியே ஆகக்கூடாது. இது ரசம் மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நான் காட்டுறேன் பாருங்க, ரெண்டுக்கும் மீடியமான இதில் இருக்கணும். அவ்வளோதான். அந்த ஸ்டேஜில் இறக்கிட்டா, ஆனால் நம்ம ஊற்றி சாப்பிடும்போது ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிடக்கூடாது, குழம்பு மாதிரி தான் ஊற்றி சாப்பிடணும். இதுக்கு தொட்டுக்க சுட்ட அப்பளம், வத்தல், வடகம் இது மட்டும் போதும், வேற எதுவும் தேவையில்லை. ஆனால் நாங்கள் தொட்டு சாப்பிட்றது என்னென்னா எலுமிச்சங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம காய்கறி இல்லை எதுவும் செய்யற சோம்பேறித்தனமாக இருக்குன்றனாலலாம் இதை செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது செஞ்சவங்க சும்மா நாளே கூட செஞ்சு சாப்பிட பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான். ஒரு சிலர் வந்து நான் இதை recipe வந்து இதில் வெப்சைட்டில் கொடுத்த போது வந்து தக்காளி போட்டால் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் தக்காளி எல்லாம் அந்த ஒரிஜினல் recipe யில் கிடையவே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் இது நல்லா கொதிச்சு எவ்வளோ இதானதும் நான் காட்டுறேன் உங்களுக்கு.
இவ்வளோதான், நல்லா கொதிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், ரசத்துக்கும் இல்லாமல் குழம்புக்கும் இல்லாமல் இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். நீங்கள் அரிசி கழுவுற தண்ணியில் வைக்கிறதுனால அந்த திக்னஸ் தன்னால் வந்துடும். கொதிக்க கொதிக்க உங்களுக்கு நல்லா அந்த புளி வாசனை கொதிச்சதுக்கப்புறம் அந்த திக்னஸ் வந்ததும் நிறுத்திட்டா போதும். சாப்பாட்டில் போட்டுட்டு நல்லா ஒரு வத்தல் வடகம் வச்சு வேணும்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் கூட போட்டுக்கலாம். வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா உப்பு உரைப்பு புளி போட சூப்பராக இருக்கும். காய்ச்சல் வந்தவங்களுக்குலாம் இந்த மாதிரி வச்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். நீங்களும் ஒரு முறை செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.